அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். மாதருள் மாணிக்கம் அன்னை சத்தியவாணி முத்து அரசியலில் அடியெடுத்து வைத்த நாள் முதல் தன்னுடைய இறுதி காலம் வரையில் தான் கொண்ட கொள்கைக்காகவும் தன்னுடைய சொந்த மக்களுக்காகவும் சமரசமற்று உழைத்து வந்த அம்மையார் அவர்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் அவரோடு பேசுவதற்கும் பழகுவதற்கும் கலந்துரையாடுவதற்கும் கிடைத்த வாய்ப்புதனை எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வீரம் செறிந்த குரலோடு செயலும் சீர்தூக்கி பார்க்கச் செய்யும் வரலாற்றுக்கு சொந்தக்காரர் அம்மையார் சத்தியவாணி முத்து அவர்கள். தான் சார்ந்த கட்சியின் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவராய் இருந்த பொழுதும் சரி, அமைச்சராக மாநிலத்தில் இருந்த பொழுதும் சரி, மத்திய அமைச்சராக இருந்த பொழுதும் சரி, நமது மக்களுக்காக எண்ணற்ற செயல்களை செய்து முடித்தவர் என்பது மட்டுமல்ல, முதுகளத்தூர் கலவர காலத்தில் சட்டமன்றத்திலே அவருடைய வார்த்தைகளை இன்னும் நம்முடைய சமுதாயத்து பெரியவர்கள் சொல்ல சொல்ல நமக்கு வீரம் செறிந்த அந்த வரலாறு கிடைத்து கொண்டே இருந்தது. அதனை நமது எதிர்கால சமுதாயத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அம்மையார் அவர்களை பற்றி சொல்வதற்கு ஆயிரம் ஆயிரம் செய்திகள் கிடக்கின்றன. அன்போடு பழகும் போது தென்றலாகவும், ஆணவக்காரர்களை அடக்கும் பொழுது எரிமலை தீப்பிழம்பாகவும் மாறக்கூடிய சக்தி படைத்த அன்னை சத்தியவாணி முத்து அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கும் அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக அபயம் ஏ என் லெமூரியர் மற்றும் நிர்வாகிகளுடன் அம்மையார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். ஜெய்பீம், வணக்கம்.